ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் மீண்டும் காண்பதிலே, வாழ்த்துவதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். விசேஷமா நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அங்கு மனோவா தேவனாகிய கர்த்தருடைய தூதனை பார்த்து சொல்லுகிறார், நீர் சொன்ன காரியம் என் வாழ்க்கையிலே நிறைவேறும் போது நான் உம்மை கனம் பண்ண நான் விரும்புகிறேன். ஆனா சொன்ன காரியங்கள் அப்படியானால் தேவன் முன்குறித்த சொப்பனங்கள், தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள், தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும் போது என்று எழுதியிருக்கிறது. இந்த மனோவா யார் என்று நீங்கள் கேட்டால், இந்த தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறினது என்று கேட்டால், மனோவா தான் கோத்திரத்திலே பிறந்த ஒரு மனிதன். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு துரோகம் பண்ணின பொழுது தேவன் அவர்களை 40 ஆண்டு காலங்கள் பெலிஸ்தர் கையில விற்று போட்டார். ஜனங்கள் தேவ சன்னிதானத்திலே கதறி அவர்கள் அழுது ஜெபித்த பொழுது கர்த்தர் அவர்களை நினைவு கூர்ந்து அங்கு மனோவாவுக்கு அவனுடைய மனைவிக்கும் தேவன் சிம்சோனை கர்த்தர் கொடுக்கிறார். இது எதன் அடிப்படையில் நீங்கள் என்று கேட்டால், யாக்கோபு தன்னுடைய 12 கோத்திரத்தின் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற பொழுது ஆதியாகமம் 49 16 17 18 16ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தான் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் நியாயம் விசாரிப்பானாக. சிம்சோனின் காலங்களிலே நிறைவேறப் போகிற அந்த தீர்க்க தரிசனம் எப்பொழுது சொல்லப்பட்டது என்றால் யாக்கோபின் நாட்கள். காலங்களுக்கு முன்பு, வருடங்களுக்கு முன்பு, மாதங்களுக்கு முன்பு உங்களை குறித்து தேவன் ஒரு காரியத்தை திட்டமிட்டிருப்பாரானால், தேவன் உங்களுக்கு சொல்லி இருப்பாரானால் அது நிச்சயம் என்ன செய்யும்? அது நிறைவேறும். காலங்கள் மாறினாலும், காரியங்கள் மாறினாலும், சூழ்நிலைகள் மாறினாலும் தேவன் தன் பிள்ளைகளை கொண்டு, தன் ஊழியர்களை கொண்டு சொப்பனத்தின் மூலமாய், தரிசனத்தின் மூலமாய் சொன்ன காரியங்கள் அனைத்தையும் தேவன் நிறைவேற்றுகிறார். ஆகவேதான் இந்த 13ஆம் அதிகார 17ஆம் வசனத்திலே மனோவா சொல்லுகிறார், நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது. நம்முடைய தேவன் யாரு தெரியுமா? சொன்னவைகளை நிறைவேற்றுகிறவர் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆபகூக்கு 2:3 நம்ம வாசிக்கிறோம், அந்த தரிசனம் நிறைவேறும், அதற்காக நீ காத்திரு, அதற்காக நீ ஜெபம் பண்ணுங்கிறார். நீ காத்திரு, அது ஏற்ற வேளையிலே உனக்கு நிறைவேறும். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். தேவன் உங்களை இந்த வார்த்தைகளின்படி ஆசீர்வதிப்பாராக, கிருபையினால் உங்களை நிரப்புவாராக. God bless you.